நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஒரு ஆவிக்குரிய ஒரு சபைக்கு போனேன். அங்க மாத்திரம்தான் அந்நிய பாஷை பேசுவாங்க. நான் ரட்சிக்கப்பட்டது 1978, 79, 80 நான் சபைக்கு போனேன். எங்க ஊர்ல எல்லாம் நிறைய சர்ச்செல்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஆவிக்குரிய சபை இருந்தது. அந்த சபைக்கு நான் போனேன். என்னுடைய நண்பர்களுக்கு சுவிசேஷம் அறிவித்தேன். அவர்களை ஒரு எங்களோட ஸ்கூல் மைதானத்தில் கூட்டி நாங்கள் சாயந்தரம் ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ண போது எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது. அப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்து ஆண்டவரே ஆண்டவர்னு சொல்லிட்டு இருப்பேன். திடீர்னு என்னுடைய நண்பர்கள் மேல அபிஷேகம் இறங்குச்சு. எனக்கு ஆச்சரியமாயிருச்சு, என்னடா அது நடக்குதுன்னு. நான் ரட்சிக்கப்பட்ட 10 நாளைக்குள்ள 22 என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரட்சிக்கப்பட்டு வேற மதத்தை சேர்ந்தவங்க அபிஷேகம் பண்ணப்பட்டு தீர்க்க தரிசனம் பேச ஆரம்பிச்சாங்க. இவ்வளவுக்கும் எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது. என் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வருவேன், எல்லாம் என் கூட ஒன்னா சேர்ந்து தண்ணி அடிச்சவங்க, குடிச்சவன், படிச்சவன், எல்லாரும் நாங்கள் அழைத்து கொண்டு வருவோம். வந்து அப்படியே உட்கார்ந்துருப்போம். நான் சொல்லுவேன், பாத்தியா நான்லாம் உன்னை விட எவ்வளோ குடித்தேன், முடா குடியக்கனா இருந்தேன், எவ்வளோ போதைப் பொருள் நான் ஏற்றி இருக்கிறேன், இன்னைக்கு பாரு நான் இயேசுவை பார்த்தேன். நான் சொல்றேன்னு சொன்னேன், ஆமாடா நீ சொல்றது உண்மைதான் பாங்க. பொதுவாக நண்பர்களை பிடிக்கும்போது தனித்தனியாக பிடிக்கணும். 4 பேர் இருக்கும்போது பேசுனீங்கன்னா கேலி பண்ணுவான். தனியாக போய் அவன்கிட்ட பேசுவேன். ஒரு 4 பேரை சேர்த்து கொள்வேன். எங்க ஸ்கூலுக்கு ஒரு மைதானம் இருக்கும். அந்த கிரவுண்ட்ல போய் நாங்கெல்லாம் கூடி உட்கார்ந்துருப்போம். எனக்கு உங்க மாதிரி ஜெபம் பண்ண தெரியாது, புதுசு, அப்பதானே வந்திருக்கோம். அப்படியே வந்து முழங்கால் போட்டு என்ன செய்யணும்னு கேட்பாங்க. முழங்கால் போட்டு கண்ணை மூடுன்னு சொல்லுவேன். கடைசியில் முடிஞ்ச உடனே நான் சொல்லுவேன், ஜெபம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, ஆமன் கூட சொல்ல தெரியாது ஐயா, உண்மையிலேயே ஆமன் கூட சொல்ல தெரியாது. அவர்கள் அப்படியே முழங்கால் போட்டு இப்படியே உட்காந்துருப்பாங்க. அப்படியே உட்காந்து என் மனசுக்குள்ள ஆண்டவரே ஆண்டவரே இவ்வளவுதான் சொல்ல தெரியும். சொல்லி கொண்டு எப்போ சொன்னேன்னா முடிச்சிட்டேன்னு அர்த்தம். எல்லாம் அப்படி உட்கார்ந்துருப்பாங்க. முதல் நாள் அப்படித்தான் முழங்கால் போட்டு உட்கார்ந்தேன். திடீரென்று என் கூட படிச்ச ஒரு பையன் திடீர்னு ஓன்னு சத்தம் போட்டு கத்தியில குத்துனா எப்படி விழுவாங்களோ கீழே விழுந்து உருள ஆரம்பிச்சிட்டான் மைதானத்துல. இப்ப நான் புதுசு, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. நாங்க இன்னும் ஆண்டவரே இயேசுவே, இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு மந்திரம் அதுதான், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். அதானே ஆரம்ப கால கிறிஸ்தவர்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் அதுதானே, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அவன் கத்திட்டு உருண்டு வர்றான். அந்த மைதானத்தை ஒட்டி மெயின் ரோடு போகுது. அங்கிருந்து ஆள் எட்டி பார்க்கறாங்க, என்னடா கொலை கிலை பண்றானுங்களா, நம்ம நின்னோம்னா ஆபத்துன்னு சொல்லி அவன் அவன் துண்டக்கான துணியக்காரன் ஓடுறான். இவன் போட்ட சத்தம் அப்படி சத்தம். அதை பார்த்து கொண்டிருக்கிறேன். பக்கத்தில் இருந்த நண்பனை தொட்டு அவனை பிடுறா என்னன்னு தெரியலன்னு சொல்லுவேன். தொட்டேன், இவன் விழுந்துட்டான். எனக்கு என்ன நடக்குன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அடுத்த நாள் நீங்க நம்ப மாட்டீங்க, நான் ரட்சிக்கப்பட்ட ஒரு வாரத்துக்குள்ள 22 பேரு 22 பேர் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு என்னுடைய நண்பர்கள் 22 பேர். இன்னைக்கு அதுல சிலர் மரித்து விட்டார்கள். இன்னைக்கு அதுல இருந்த பல பேர் இன்னைக்கும் ஊழியக்காரனா இருக்கிறாங்க. வேணா போய் கேட்டு பாருங்க. அவர்கள் நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 22 பேர் காலேஜில் படிக்கிறவங்க, நாங்க எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். எப்படி ஜெபம் பண்ணணும் தெரியுமா? வட்டமா உட்காந்துக்கிறோம் மைதானத்துல, எல்லாம் அப்படி தலைகளை தாழ்த்தி உட்கார்ந்துருப்போம். என்ன நான் சொல்லித்த, நான் தானே தலைவர், எனக்கே ஜெபம் பண்ண தெரியாதுன்னா தொண்டர்களுக்கு எப்படி ஜெபம் பண்ண தெரியும்? அப்படியே உட்கார்ந்துருப்போம். நான் எப்போ சொல்லுவேன் காத்திருப்பாங்க. அது வரைக்கும் அப்படியே உட்கார்ந்துருப்போம். திடீரென்று அவர்களாய் ஆவியில நிறைந்த அந்நிய பாஷை பேசுவாங்க. நான் கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசுவேன். கடைசியில செருமுவேன், கூட்டம் முடிந்து விடும். அவ்வளவுதான். 22 பேர். இப்ப அடுத்து எப்படி நடத்துறதுன்னு எனக்கு தெரியல. நேரா எங்க சர்ச்சு பாஸ்டர்கிட்ட போனேன். பாஸ்டர்கிட்ட போய் சொன்னேன், பாஸ்டர் எங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 22 பேர் இருக்கிறாங்க. அந்த 22 பேரையும் நாங்கள் ஜெபம் பண்ணினோம். ஜெபம் பண்ணின போது பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்பினார். அப்ப இன்னைக்கு 22 பேரு வேற மதத்தை சேர்ந்தவங்க, என் கூட காலேஜில் படிச்சவங்க, இப்ப அந்நிய பாஷையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களை சபைக்கு கூட்டி வரலாமான்னு கேட்டேன். அந்த பாஸ்டர் நியாயமான ஆளா இருந்தா சந்தோஷப்பட்டிருக்கணும். அவர் கேட்டார், எங்க போய் ஜெபம் பண்ணீங்கன்னு கேட்டார். மைதானத்துல ஜெபம் பண்ணேன்னு சொன்னோம். அதான பார்த்தேன். அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். அபிஷேகம் நீ சொல்லக்கூடாது, நாங்க தான் சொல்லுவோம். ஏன்னா அது வந்து சோல் ப்ரோப்பரேட்டர் நாங்க தான். நாங்க சொன்னா தான் அது ISI முத்திரப்பட்டதான் அபிஷேகம். மைதானத்துல பெற்ற அபிஷேகம் வந்து அபிஷேகம் அல்ல, அது வறண்ட நிலங்களிலே சுற்றி திரிகிற ஆவி. இது பிளே கிரவுண்டு, காடு, மலை, ஆத்தங்கரை, இங்கெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கும். நீ 22 பேரை கூட்டி போய் ஜெபம் பண்ணி இருக்கிற, அந்த வறண்ட நிலத்திலே சுத்துற ஆவி உள்ளே உள்ளே இறங்கிருச்சு. கொண்டு வா விரட்டிடலாம்னு சொன்னார். விரட்டிடலாமா? நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தனையா தனித்தனியா சந்திச்சு இவர்களை ஒவ்வொருவனோடையும் மல்லு கட்டி பேசி ஒருத்தர் ஒருத்தர் கொண்டு வந்து இப்பதான் அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சிருக்கிறான். எங்க பாஸ்டர் உண்மையிலே நடந்தது இது. ரொம்ப சுலபமா சொல்லிட்டார். நீ கொண்டு வாயா விரட்டிடுவோம்னு சொன்னா விரட்டினால் விரட்டிடுவாரு, இவன் மறுபடியும் போயிடுவான். என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய நண்பர்களை நான் பார்க்கிறேன், அவர் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. அபிஷேகம் என்றால் சர்ச்சில் தான் வரும். அதுவும் நம்ம சர்ச்சில் தான் வரும். ஏன்னா நம்ம போட்டிருக்க சட்டையை பார்த்தியா, வெள்ளை, இந்த கலர்ல வேற எவனாவது போட்டிருக்கானா ஐயா? எத்தனையோ வெள்ளை கலர் இருக்கலாம். இது அவர் உண்மையிலே சொன்னது. நம்ம கலர் மாதிரி இருக்குமா? இது பரலோகத்தில் இதே வெள்ளைதான் இருக்கிறது, நம்ம சபைதான் அப்படின்னு சொன்னார். எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அப்ப சொன்னார், இனிமேல் நீங்க போய் வெளியே போய் இப்படிலாம் நண்பர்களுக்கு சொல்றது, பிரசங்கம் பண்றது அதெல்லாம் செய்யக்கூடாது. அது கீழ்ப்படியாமையின் ஆவி. இது ஆவி அப்படி வறண்ட நிலத்துல சுத்த சொல்லும், வெளியே போகக்கூடாது, சபைக்கு வந்துதான் ஜெபம் பண்ணுன்னு சொன்னார். எனக்கு அது புரியவில்லை. நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவன். எங்களுக்கு சொல்லித்தந்த பால பாடம் என்னன்னா, எதுவா இருந்தாலும் ஏன், எதற்கு, எப்படின்னு 3 கேள்வியை கேளு. உனக்கு இது சம்மதமா ஏற்றுக்கொள்ள முடிந்தால் ஏற்றுக்கொள். இந்த 3 கேள்விக்கும் சரியான பதில் வரலைன்னா யார் எதை சொன்னாலும் நம்பாதே. இது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது.
நான் கட்சியில் இருந்தேன், சில பொறுப்பு வகித்துக் கொண்டிருந்தேன் அதுல. அப்பதான் புதுசா ரட்சிக்கப்பட்டிருக்கோம். சரி, இந்த பாஸ்டர் நம்ம கேட்டுருவோம், இவர் எங்கேயோ தப்பு விடுகிறார் என்று தெரிகிறது, ஏன் பாஸ்டர் வெளியே போய் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டேன். நமக்கு தலைமை போதகர் சொல்லிவிட்டார், காலம் கடைசியாகிவிட்டது, நம்ம இருக்கிற மந்தையை மாத்திரம் பாதுகாத்தால் போதும், வெளியே போய் சுவிசேஷம் எல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னு சொன்னார். எனக்கு அப்பதான் இடித்தது, என்னது கடைசி காலத்துல தானே, காலம் கடைசினா தீவிரமாய் புறப்பட்டு போய் சுவிசேஷம் சொல்லணுமே, இவர் போகக்கூடாதுன்னு சொல்றாரே. அப்ப கொஞ்சம் மெல்ல வாக்குவாதம் ஆரம்பித்தது. எனக்கு நீங்க சொல்லுங்க, நான் ஏற்றுக்கொள்ற மாதிரி பதில் சொல்லுங்க, நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் அப்படிதான் கேட்பேன். அப்ப கடைசி அவர் சொன்னார் என்னை பார்த்து, தம்பி 1,44,000 பேர் இருக்கிற சர்ச்சை எதுன்னு தெரியுமா? முத்திரை போடப்பட்ட நம்ம சர்ச்சு தான். எப்படி தெரியும்? நம்ம போதகர் சொல்லிட்டார். யாரு? தலைமை பாஸ்டர். 1,44,000 பேர் இருக்கிற சர்ச்சு, இதை விட்டு நீர் வெளியே போனால் மணவாட்டியாய் மாற முடியாது, கவனம் அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு கரெக்டா தெரியுமா? ஆமா, நம்ம சர்ச்சில் 1,44,000 பேர் இருக்காங்க, அதான் அந்த சர்ச்சு. அதுக்கு அங்க வெளிப்படுத்தின விஷயம். நான் அப்ப இந்த வசனம்லாம் படிச்சதில்லை, சொன்னோடனே இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சிட்டேன். நினைச்சிட்டு அந்த 1,44,000 பேர் நம்ம சர்ச்செலாம் இருக்கிறாங்க, நம்ம சர்ச்சு தான் மணவாட்டி சர்ச்சு அப்படின்னு சொன்னார். அப்ப நான் அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டேன், ஐயா உங்களுக்கு சரியா தெரியுமா 1,44,000 இருக்காங்கன்னு தெரியுமான்னு கேட்டேன். இருக்காங்க, நமக்கு நம்முடைய எண்ணிக்கை தெரியும். அப்ப நான் உங்க சர்ச்சில் சேர்ந்தா 1,44,000 ஒன்னாகிவிடும், அப்ப வசனம் தப்பா போயிடும். அல்லது நான் உள்ளே வந்தால் உங்க சர்ச்சில் இருக்க யாராவது ஒரு ஆள் வெளியே போக வேண்டியிருக்கும், அது பாவமாகிவிடும். எதுக்கு ஐயா நீங்க அப்படியே இருந்து பரலோகத்துக்கு வாங்க, நானும் அங்கே வந்தால் உங்களை பார்க்கிறேன், ஆளை விடுங்கன்னு சொன்னேன். நான் சொன்னேன், ஏதாவது தப்பு இருக்கா? 1,44,000 பேர் எந்த சபைக்காரரும் கிடையாது, நம்பாதீங்க, அது இஸ்ரவேல் கோத்திரத்தாருடைய எண்ணிக்கை என்று அடுத்த வசனத்துல தெளிவா போட்டிருக்கு. ஒவ்வொரு கோத்திரத்திலையும் இவ்வளவு பேருன்னு சொல்லி நம்மை வளைப்பதற்காக, நம்மை ஆளுமை செய்வதற்காக அப்படி சும்மா எதையாவது சொல்லுவாங்க. இது என் வாழ்க்கையில நடந்தது. நான் அதுக்கு பிறகுதான் யோசித்தேன், மனிதர்கள் சொல்லட்டும் கேட்போம், ஆனா கர்த்தருடைய வசனத்துக்கு உட்பட்டால் கேட்போம், இல்லாவிட்டால் நாம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்னை ரட்சித்தது கர்த்தர் தேவன். சில பேர் கேட்பாங்க, இது எப்படி அதை எப்படி, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நான் பதில் சொல்ல வேண்டியது கர்த்தர் ஒருத்தருக்கு தான் பதில் சொல்லணும். நான் குடிச்சிருந்தேன், வெறிச்சிருந்தேன். இதே ராமநாதபுரத்தின் வீதிகளிலே நான் குடித்து வெறித்து கிடந்திருக்கிறேன். என்னை தூக்கி கொண்டாந்து வீட்டுல படுக்க வச்சிருக்கிறாங்க, போதை பொருள் போட்டிருக்கிறேன். ஒரு ஆள் எனக்கு டிராக்ஸ் கொடுக்கல, ஒருத்தன் எனக்கு வந்து சுவிசேஷம் சொல்லல. கர்த்தரா என்னை கண்டுபிடித்தார். கர்த்தர் தான் அவருடைய கண்கள் என்னை தேடிட்டு. யாரும் எனக்கு சுவிசேஷம் சொல்லி நான் வரல. என்னை அழைத்தவர் கர்த்தர், அபிஷேகம் பண்ணினவர் கர்த்தர், விடுவித்தவர் கர்த்தர். அவர் கர்த்தருக்கு தாங்க நான் பதில் சொல்லணும், யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஸ்ரீலங்கால ஒரு பெரிய கூட்டம் நடக்குது. அங்கே நான் பேசி முடித்து தீர்க்க தரிசனம் உரைத்து விட்டு நான் கீழே இறங்குகிறேன். அப்ப கர்த்தர் பேசினார், ஏதோ ஒரு காரியம். இல்ல சாரி, ஸ்ரீலங்கால வேற ஒரு பகுதி, தமிழ்நாட்டில். அங்கே தீர்க்க தரிசனம் உரைத்து நான் கீழே வந்து இறங்குறேன். ஒரு பெரியவர் ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார், ஒரு வயசானவர். அப்படி வந்தார் என்கிட்ட. தம்பி உங்ககிட்ட பேசணுமேனார். நேரம் இல்லையா, நீங்க ஆண்டவர்கிட்ட பேசிங்க, நான் போறேன்னு சொன்னேன். இல்ல இல்ல, நீங்கள் சொல்லுகிற தீர்க்க தரிசனத்தை நாங்கள் எப்படி நம்புவதுன்னு கேட்டார். நான் அவரை பார்த்து கேட்டேன், நீங்கள் ஏன் நம்ப வேண்டும் என்று கேட்டேன். நீங்க ஏங்க நம்பணும்? இல்ல நாங்க எப்படி, நீங்க ஏதாவது விளக்கம். நான் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, கர்த்தர் சொல்ல சொன்னார், சொல்லிட்டேன். இது என் வேலை. நம்புகிறதும் நம்பாததும் உங்க வேலை. உங்களை நம்ப வைக்கிறது நம்ப வைக்காமல் இருக்கிறதும் கர்த்தருடைய வேலை. என் வேலையை தான் நான் செய்வேன். அது நடக்குமா நடக்காதா, வருமா போகுமா, நீங்க ஏன் நம்பணும்? உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? நீங்கள் நம்புவதற்கு நான் அதை சொல்லவில்லை, கர்த்தர் சொல்ல சொன்னார், சொல்றேன், அவ்வளவுதான். கேட்கிறேன் கேட்காதும் உன் இஷ்டம். சுவிசேஷகர்கள் அப்படி இல்லை போய் விளக்கம் சொல்லுவாங்க, பாஸ்டர்கள் போய் அவருடைய சந்தேகத்தை தீர்ப்பார்கள். நான் தீர்க்கதரிசி, சொன்னதை சொல்லணும், அவ்வளவுதான். சொல்லுடான்னு சொன்னாங்க, சொல்லி இருக்கிறேன். நீ கேட்டா கேளு, கேட்காட்டி போ, அதை பற்றி கவலை இல்லை. நான் பாருங்களேன், கூட்டம் முடிஞ்சா நான் பாட்டு போயிடுவேன். அது போல ஒரு சபை போதகர் போக முடியாது, ஒரு சுவிசேஷகர் போக முடியாது. என் வேலை என்னன்னு எனக்கு தெரியும். நான் யார் என்ன கேட்டாலும் பதில் சொல்ல போகிறது இல்லை. ஏன் இது இப்படி செய்யணுமே அப்படி செய்ய எனக்கு தெரியாது. என்னை அழைத்தவர் கர்த்தர். நான் கண் திறந்து ரட்சிக்கப்பட்டு கண் திறந்து பார்த்த போது கர்த்தரைத்தான் பார்த்தேன். வேற எந்த ஊழியக்காரனையும் பார்க்கல, எந்த மனுஷனையும் பார்க்கல. ஒரு குழந்தைய பிறந்த போது பிறந்த மாதிரி நான் பிறந்த அன்றைக்கு இரவிலே என் கண் திறந்து இயேசுவை கண்டேன், இயேசுவை தரிசித்தேன். அவருக்கு தான் வேலைக்காரன் நான், அவருக்கு தான் பதில் சொல்லணும். நீங்க எனக்கு போஸ்ட் அடிக்கணும் இல்லை, என்னை கொண்டாட வேண்டும் என்றெல்லாம் நான் நினைக்கல. எனக்கு ஒரே ஒரு காரியம் தான் வேணும். பரலோகத்துக்குள் நான் நுழையும் போது வா என் உண்மை உத்தமமான ஊழியக்காரன் என்னை அழைத்தவர் சொல்லணும். நீங்க எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்ன வேணாலும் சொல்லுங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லிட்டு போனேன். பாருங்கள், இங்கே தீர்க்க தரிசனம் உரைக்கப்படும் போது அது தேவையில்லாதவைகளை அழிக்கிறது, சபிக்கப்பட்டதை நிர்மூலமாக்குகிறது. தேவையுள்ள மரித்து போய் கிடக்கிற நன்மைகள் பூமியில உறைஞ்சு போயிருக்க, நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அவைகளெல்லாம் எழும்புகிறது. கர்த்தர் பூமியை நல்லது நல்லது தானே படைச்சார். எது நல்லதா இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். குளிர் அடிச்சா இருமல் வருது, வெயில் அடிச்சா உடம்புல எல்லாம் ஸ்கின் டிசீஸ் வருது. எது நல்லதா இருக்கு நமக்கு? நன்மை எல்லாவற்றையும் மடக்கி விட்டு பூமியை சாபத்துக்குள்ளாய் மாற்றி வைத்திருக்கிறான். ஆனால் கர்த்தர் பூமியை படைத்த போது எல்லாம் நல்லது என்று கண்டுதான் கர்த்தர் படைத்தார். இந்த நல்லதெல்லாம் செயல்படாம இருக்கே, தீர்க்கதரிசிகள் எழும்பி தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது மரித்த நிலைமையில் இருக்கிற கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் உயிர் பெற்று எழுகிறதை பார்ப்பீர்கள்.
அது செழிக்கிறதை பார்ப்பீர்கள். வறண்ட நிலங்கள் செழிக்கிறதை பார்ப்பீங்க. பாலை நிலத்திலே ஆறுகள் ஓடுகிறதை பார்ப்பீர்கள். அது நடக்க போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் உங்களுடைய வேலை. தீர்க்கதரிசிகளுடைய வாய் திறக்கப்படும். கடைசி காலத்துல கர்த்தர் தீர்க்கதரிசிகளை திரளா எழும்ப பண்ணுவார். இதுக்கு தான் கர்த்தர் இந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போகும்போது நீங்கள் பார்க்க வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, தீர்க்கதரிசி என்று பொதுவாக நாம் அழைக்கப்பட்டாலும் கடைசி கால தீர்க்க தரிசன ஆவி என்ற அபிஷேகத்தை பொதுவாய் பெற்றாலும் நீங்கள் செய்வதற்கான பிரத்யேகமான வேலை என்ன? என்னை கர்த்தர் எதற்கு அபிஷேகம் பண்ணுகிறார்? பிடுங்குவதற்கா, இடிப்பதற்கா, அழிப்பதற்கா, கவிழ்ப்பதற்கா, கட்டுவதற்கா, நாட்டுவதற்கா, தீமையான கிரியைகளை ஒழிப்பதற்கா, அல்லது உலர்ந்து போனவைகளை உயிர்ப்பிப்பதற்கா? எதற்கு? அதை கண்டுபிடிக்கணும் இல்ல, அவனுடைய ஓட்டத்துல ஓடணும் இல்ல. அது அந்த காரியங்களை செய்தால் தானே அது கடைசியில அது சரியாய் வரும். அப்ப கர்த்தர் இன்னைக்கு கலந்து எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம். நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாது. உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுகிறதில்லை. அப்ப நாங்க இதை எப்படிங்க அறிந்து கொள்வது? கேளுங்க, உங்கள் எஜமானிடத்துல கேளுங்க. என்னை அபிஷேகம் பண்ணீங்களே, நான் என்ன டைப் தீர்க்கதரிசியாய் வருகிறேன்? தீர்க்கதரிசினா பொதுவா ஒரே மாதிரி நினைக்காதீங்க. ஒவ்வொரு தீர்க்கதரிசி வித்தியாசமானவன். ஒருவன் கட்டுகிறவன், ஒருவன் நாட்டுகிறவன், ஒருவன் இடிக்கிறவன், ஒருவன் சபிக்கிறவன், ஒருவன் ஆசீர்வதிக்கிறவன். சபிக்கப்பட வேண்டியது சபிக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டியது ஆசீர்வதிக்கப்படணும். அதற்கு கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பணும். அதை மனிதர்கள் மூலம்தான் அனுப்ப போகிறார். அந்த மனிதர்கள் தான் தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படுகிறார்கள். நீங்க இந்த இடத்துல கலந்திருக்கிறீங்க. அதுல ஒருவன் இடிப்பதற்கும், ஒருவன் எழுப்புவதற்கும், ஒருவன் கட்டுவதற்கும், ஒருவன் நாட்டுவதற்கும், ஒருவன் இதோ அந்த வீணானவைகளை அழித்து ஒழிப்பதற்கும், மறைந்திருக்கிறவைகளை எழுப்புவதற்கும் கர்த்தர் அநேகரை அழைத்திருக்கிறார். நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டா பேசுவாரா, பேச மாட்டாரா? உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டு அழைத்திருக்கிறார். ஒரு ஆபீஸுக்கு நீங்க இன்டர்வியூக்கு போறீங்க. நம்ம செய்யற தப்பே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அபிஷேகம் வந்த உடனே எதுக்கு கர்த்தர் அதை கொடுத்தார் என்றெல்லாம் நம்ம நிதானிக்கவே மாட்டோம். அடுத்த நாளே ஒரு பத்திரிகையை போட்டு, புஸ்தகத்தை போட்டு, டிராக்ஸ் அடிச்சு போய் வாங்க ஜனங்களேன்னு சொல்லி நம்ம மாட்டுக்கு ஊழியத்தில் இறங்கிடுவோம். அது தவறு. அதான் வேதம் சொல்ல தவறு. கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணா முதல் கேள்வி என்ன கேட்கணும்? என்னை அபிஷேகம் பண்ணீர், நான் ஒப்பு கொடுத்தேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன்? நான் அந்த அபிஷேகத்தை வச்சு என்ன செய்யணும்? என்னுடைய ஆபீஸ் என்ன? எனக்கு நீர் ஒதுக்கி இருக்கிற பணி என்ன? வேலை என்னன்னு கேட்கணும். நீங்க இப்போ ஒரு ஆபீஸுக்கு போறீங்க, அந்த ஆபீஸ்ல ஒரு இன்டர்வியூ வைக்கிறாங்க, போறீங்க. ஆபீஸ்ல போனோடனே செலக்ட் ஆயிட்டீங்க.
அவன் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டான். சரி, இந்த ஆபீஸ்ல உங்களை நாங்க செலக்ட் பண்ணிட்டோம். என்ன செய்வீங்க? அடுத்த நாளே போய் ஏதாவது ஒரு சேர்ல உட்காந்துருவீங்களா? அப்பாயின்மெண்ட் வந்துருச்சுங்க, நீங்களா நேரா உள்ள போய் அங்க இருக்கிற ஒரு இடத்துல எந்த சேர் காலியா இருக்க போய் உட்காந்துருவீங்களா? வைக்கப்பட்டிருக்கிற ஃபைல் எல்லாம் கையெழுத்து போட்டுருவீங்களா? என்ன செய்வீங்க? அந்த அப்பாயின்மெண்ட் வந்த உடனே நேரா போய் மேனேஜரை பார்த்து அல்லது எம்டியை பார்த்து, நான் என்ன செய்யணுங்க, எங்க உட்காரணும், என்னுடைய வேலை என்ன, எதுல கையெழுத்து போடணும், என்னுடைய அதிகாரம் எந்த வரைமுறைக்கு உட்படுத்தப்பட்டது, இதெல்லாம் கேட்கணும் இல்ல? அப்பாயின்மெண்ட் வந்துருச்சுன்னா உள்ள புகுந்து நம்ம விளையாடுறதா? அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதைப்படுங்கள். கர்த்தர் ஒரு மனிதனை எழுப்பினால் சும்மா எழுப்ப மாட்டார், ஏதாவது செய்யுங்கள்னு சொல்ல மாட்டார். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் கற்று வைத்திருக்கிறோம். சிலர் சொல்லுவாங்க, ஏங்க சும்மா இருக்கிறீங்க, கர்த்தருக்கு நீங்க ஏதாவது செய்யுங்க. எனக்கு அந்த வார்த்தையில் உடன்பாடு இல்லை. கர்த்தருக்கு ஏதாவதெல்லாம் செய்யக்கூடாது. கர்த்தர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதைத்தான் செய்யணும், எதைத்தான் செய்யணும். நம்ம ஏதாவது யாருக்கு கொடுப்போம் யோசிச்சு பாருங்க. யாருக்கு கொடுப்பீங்க? பிச்சைக்காரனுக்கு தான் அப்படி கொடுப்போம். அவன் தான் வந்து கேட்கும்போது சொல்லுவான், அம்மா தாயே ஏதாவது இருந்தா கொடுங்க, இயேசு எஜமான் இதுதான் வேண்டும் என்று கேட்டால் நீ அதைத்தான் கொடுக்கணும். ஏதாவது எப்படி கொடுப்பீங்க? நீங்க ஒரு ஹோட்டல் போறீங்க, ஒரு ரவா தோசை ஆர்டர் பண்றீங்க, அவன் ரெண்டு காஞ்சி போன இட்லியை கொண்டாந்து போடுகிறான். நான் சொல்றேன், நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏய், நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? தோசை கேட்டேன், நீ இட்லியை கொண்டாந்து வைக்கிற, நீங்க ஒத்துக்கொள்வீர்களா? அவன் சொல்றான், சாப்பிட்டு போயா, எல்லாம் வயிற்றுக்குள்ளான போக போகுது, கொடுக்குற சாப்பிட்டு போ, ஏதாவது இருக்கிற தருகிறேன். ஒத்துக்கொள்வீர்களா நீங்கள்? ஏன்னா நீங்க காசு கொடுக்குற ஆளு, நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் வரணும். அந்த கொஞ்ச நேரம் வரைக்கும் நீங்கள் தான் இங்க பாஸ், அவன் வேலைக்காரன். இந்த கொஞ்ச நேரம் பாசா நீங்க உட்கார்றீங்களே சாப்பிடுற டேபிள்ல, அதுக்கே நீங்க இவ்வளவு காரியம் காட்டும் போது, ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது, என்ன டம்ளர் இப்படி இருக்கு, என்ன பிளேட் இப்படி இருக்கு, நான் ஆர்டர் கொடுத்தா தான் கொண்டு வரணும் கேட்கும்போது, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் மாத்திரம் இவரிடத்துல வந்து கேட்பாராம், இவர் ஏதாவது கொடுப்பாராம். எப்படி ஏதாவது கொடுப்பீங்க? அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யணும். அவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். அந்நாளில் அநேகர் வந்து, கர்த்தாவே கர்த்தாவே, உம்முடைய நாமத்தில் நாங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்தில் நாங்கள் அற்புதங்களை செய்தோம் அல்லவா, பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா என்பார்கள். மத்தேயு 7வது அதிகாரத்தில் சொல்லுகிறது, நான் அப்பொழுது அவர்களை பார்த்து, அக்கிரம செய்கைக்காரர் அகன்று போங்கள், உங்களை நான் ஒரு காலும் அறியவில்லை என்பேன். ஏன் ஆண்டவரே, நாங்க தீர்க்க தரிசனம் சொன்னது தப்பா? இல்ல. பிசாசுகளை துரத்தினது தப்பா? இல்ல. வியாதியஸ்தர்களை சுகமாக்கினது தப்பா? இல்ல. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்தவனை அல்லாமல் வெறுமனே என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைத்தவன் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார்.
அப்ப கர்த்தர் உங்களுக்கு வரத்தை கொடுத்தாலும் அபிஷேகத்தை கொடுத்தாலும் என்ன செய்யணும் என்கிற வார்த்தையை கொடுக்கணும். உங்களுக்கு எஜமானுடைய சித்தத்தை நிறைவேற்றணும். வரம் கிடைத்து விட்டது என்று கண்டமானைக்கு நம்ம மாட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. அதை எப்படி பயன்படுத்தணும், எங்க போகணும். கர்த்தர் என்னை அழைத்த போது அதான் சொன்னார், உன்னை கூப்பிடுவாங்க, எல்லா இடத்தும் போகக்கூடாது, நான் உன்னை அனுப்பினால் ஒழிய. எனக்கு அதுக்கு முன்னால் இருந்த நல்ல நண்பர்கள் இருக்காங்க, கூப்பிட்டு பார்ப்பாங்க. நான் சொல்லுவேன், இப்ப என்னால வர முடியாதுன்னு சொல்லுவேன். கோச்சிட்டு போனாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. திமிரு பிடிச்ச ஆளா இருக்கிறானே, என் நிலைமை எனக்கு தானே தெரியும். நாங்க எத்தனை முறை கூப்பிடுகிறோம். எங்க ஊருக்கு ஒரு தடவை வந்து ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு போயான், ரொம்ப சடைச்சிக்கிறாரே. என் பிரச்சனை எனக்கு தான் தெரியும். நான் மேட்டிமையினால் அதை சொல்லவில்லை, கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லுகிறேன். நான் ஒரு வேலைக்காரன், காற்றுகிற இடத்துல போய் நிக்கணும், சொல்ற வார்த்தையை பேசணும், மிஞ்சி ஒன்றும் பண்ணக்கூடாது. எனக்கு நல்லா தெரியும், நண்பர்கள் மனசு புண்பற்றுவாங்க, வேதனை அடைவார்கள். 10 வருஷமா கூப்பிடுறனே, என்ன செய்வது? என் எஜமானத்துல கேட்டா போகாதான் பாரு. இதான் என் பிரச்சனை. மற்ற ஊழியம்னா நமக்கு எதுக்கு வேணாலும் தேதி கொடுத்து போகலாம். இந்த கூட்டத்துக்கு கூட தம்பி அழைத்த போது நான் கர்த்தருடைய பாதத்தில் ஜெபித்தேன், போ, நான் இங்கே பேச வேண்டிய வார்த்தை உண்டு, என் ஜனங்களை நான் சந்திக்க போகிறேன் என்றார். ஆகவேதான் நான் வந்திருக்கிறேன். இல்லாட்டா நீ கோடி கொடுத்தாலும் வரமாட்டேன் நான் எங்கே. இது கர்த்தர் விரும்புகிற கூட்டம், கர்த்தர் நேசிக்கிற பிள்ளைகள் இங்கே உட்கார்ந்து இருக்கிறீங்க. அதனால்தான் கர்த்தர் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்.